Hello friends, welcome to R S G Education. இந்த வீடியோவில் C programming பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். பொதுவாக அந்த டவுட் எனக்கும் இருந்துச்சு. இப்போது பல லாங்குவேஜஸ் வந்துருச்சு, அப்புறம் ஏன் நம்ம இன்னும் சிஏ படிக்கிறோம் அப்படின்னு டவுட் இருந்துச்சு. ஏன்னா இப்போ ஜாவா, பைத்தான், காட்லின் அந்த மாதிரி நிறையா டெவலப் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. ஆனால் நம்ம ஏன் பேசிக்கான சி படிக்கிறோம் அப்படின்னு எனக்கு டவுட் இருந்துச்சு. எங்கள் காலேஜில் வந்து ரீசெண்டாக ஒரு த்ரீ வீக்ஸ் முன்னாடி C programming ட்ரைனிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து ஆம்பி சாஃப்ட்டுங்கிற கம்பெனிலேருந்து எங்களுக்கு ட்ரைனிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் ட்ரைனிங் யாருன்னா எங்கள் காலேஜில் படித்த சீனியர் அண்ணன் எங்களுக்கு ட்ரெயினராக வந்தார். அவர் என்ன அவர் என்ன சொன்னார்னா, இப்போ C programming நீங்கள் ஏன் படிக்கணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் டவுட் இருக்கும் அப்படின்னாரு. அது என்ன சொன்னார்னா, இப்போ சி ப்ரோக்ராமிங்கில் எல்லா லாஜிக் சால்வ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் மற்ற ப்ரோக்ராமிங்கில் லாஜிக் சால்வ் பண்ணலாம் அப்படின்னாரு. அப்போது வந்து எங்களுக்கு டவுட் வந்துச்சு, ஏன் அதுக்கு நம்ம மற்ற லாங்குவேஜ்லேயே ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம அதுலேயே சால்வ் பண்ணலாம்ல அப்படின்னு டவுட் வந்துச்சு. அதையும் நாங்கள் அவர்கிட்ட கேட்டோம். அவர் எப்படின்னா, அவர் பேர் வந்து ஆனந்த். அவர் வந்து எங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்குவார். அவர் எங்களுக்கு பல பல சி ப்ரோக்ராமில் இருக்க லாஜிக்ஸு, அதுக்கப்புறம் எப்படி சால்வ் பண்ணணும், அந்த மாதிரி ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ட்ரிக்கெல்லாம் சொல்லி தந்தார். அவர் என்ன சொன்னார்னா, இப்போ நீங்கள் மற்ற லாங்குவேஜ் எடுத்தி எடுத்துட்டிங்கன்னா அதில் மெத்தட்ஸ் இருக்கும், நிறையா இன்பில்ட் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி நிறையா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன சொன்னார்னா, இப்போது நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரிங்கை ரிவர்ஸ் பண்ணணும். ஸ்ட்ரிங் மீன்ஸ் இப்போது உங்கள் பேர் அந்த மாதிரி தான் வரதெல்லாம் ஸ்ட்ரிங்கு, கேரக்டர், ஸ்ட்ரிங் அந்த மாதிரி ரெண்டு இருக்குது. இப்போ பேர், லெட்டர் அந்த மாதிரி வரதெல்லாம் ஸ்ட்ரிங்கு. ஃபார் எக்ஸாம்பிள் என் பேரே எடுத்துட்டிங்கன்னா சையத் அர்ஷத் அப்படிங்கிறத எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு ஸ்ட்ரிங். இப்போது நீங்கள் ஸ்ட்ரிங்கை மற்ற லாங்குவேஜில் ஃபார் எக்ஸாம்பிள் பைத்தானை பைத்தானில் ரிவர்ஸ் பண்ணணுன்னா ஸ்ட்ரிங் ரிவர்ஸ் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ரிவர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. ஆனால் இதுவே நீங்கள் சி எடுத்துட்டிங்கன்னா அந்த மாதிரி இன்பில்ட் ஃபங்க்ஷன் இல்லை. அப்போது நீங்கள் வேறு டெக்னிக் யூஸ் பண்ணி தான் சால்வ் பண்ணி ஆகணும். அதுக்கு ஆஸ்கி வேல்யூ இருக்குது. நம்ம போக போக ஆஸ்கி வேல்யூ யூஸ் பண்ணி அந்த ஸ்ட்ரிங்கை ரிவர்ஸ் பண்ணுறது, இல்லைனா அந்த லெட்டரை யூஸ் பண்ணி ரிவர்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட்டான டெக்னிக்ஸ் இருக்குது. அதை நம்ம போன போக வீடியோவில் பார்க்கலாம். இப்போ என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி சியில் இன்பில்ட் ஃபங்க்ஷன் இல்லை. இப்போ அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற லாஜிக் வந்து தோணும். இப்போ அந்த லாங்குவேஜில் நம்ம இன்பில்ட் ஃபங்க்ஷன் இருக்குல்ல, நம்ம அப்படியே ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம சால்வ் பண்ணிடுவோம். ஆனால் கம்பெனியில் அவங்க என்ன எதிர்பார்க்குறதுனா, இப்போ நீங்கள் அந்த இன்பில்ட் ஃபங்க்ஷன் அதுக்கப்புறம் ஹெட்டர் ஃபைல் அதிகமாக இல்லாமல் நீங்கள் சால்வ் பண்ணுற மாதிரி தான் கம்பெனியில் எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் சியில் சால்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே மற்ற லாங்குவேஜ் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ சியில் நீங்கள் சின்டாக்ஸ் க தெளிவாக இருந்தீங்கன்னா மற்ற லாங்குவேஜ்லேயும் சேம் சின் சின்டாக்ஸ் மட்டும் மாறும், பட் சேம் லாஜிக் அப்படின்னாரு. சரின்னு அதுக்கப்புறம் பார்க்க ஆரம்பித்தோம். அதனால் நம்ம இப்போ C programming ஃபஸ்ட்டு தரவாக பார்த்துட்டு அதுக்கான லாஜிக் அந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற லாங்குவேஜஸ் பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ C language பற்றி பார்க்கலாம். C language பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ சின்னு எடுத்தால் இப்போ யார் கண்டுபிடிச்சதுன்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு தடவை சொல்கிறேன். அவர் கண்டுபிடிச்ச பேர் யாருன்னா டென்னிஸ் ரிச்சே.
तू खाती है।
எந்த இயர் கண்டுபிடிச்சாருன்னா நைன்டீன் செவன்ட்டி டூ.
प्रैक्टिकल।
அதுக்கப்புறம் சி சி வந்து ஹை லெவல் லாங்குவேஜா லோ லெவல் லாங்குவேஜா அப்படிங்கிற இன்டர்வியூ கொஸ்டின் இருக்குது.
छोड़ दे मामा कसम बोला
உங்களுக்கு தெரிஞ்ச நீங்கள் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கமெண்ட்டில் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆன்சர் பாருங்கள்.
दो काम
இப்போது சிங்கிறது வந்து மிடில் லெவல் லாங்குவேஜ். ஏன் மிடில் லெவல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்கிறோன்னா, இப்போது சி வந்து ஹார்ட்வேர்லேயும் யூஸ் பண்ணுவாங்க, சாஃப்ட்வேர்லேயும் யூஸ் பண்ணுவாங்க. இப்போது ஹார்ட்வேர் பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஏதாச்சும் இப்போ கோடு எழுதிட்டீங்கன்னா அது என்ன எரர் அப்படின்னு நீங்கள் பார்த்து ரெக்டிஃபை பண்ணிடலாம். அது அதனால் அது வந்து ஹை லெவல் லாங்குவேஜ். இப்போ நீங்கள் அந்த கோடு எழுதுறது ஈஸி. இப்போ லாஜிக் எப்படி சொல்கிறதுனா, இப்போ நீங்கள் ஒரு கோடு எழுதிட்டீங்க, அதில் என்ன மிஸ்டேக், இப்போ செமிகோலன் நீங்கள் வைக்க மறந்துட்டீங்கன்னா நீங்கள் அதை பார்த்து டீபக் பண்ணி நீங்கள் செமிகோலன் வச்சுக்கலாம். இதுவே நீங்கள் ஹார்ட்வேர் போனீங்கன்னா அது லோ லெவல் லாங்குவேஜ். ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் கோடு எழுதிட்டீங்கன்னா அதோட அதுக்கப்புறம் அந்த இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சிப்பில் நீங்கள் கோடு எழுதி எழுதுறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ அதை வந்து நீங்கள் திரும்பவும் மாற்ற முடியாது, உங்களால் மாற்ற முடியலன்னா இப்போ ஏதாச்சும் ஃபால்ட் ஆச்சுன்னா சம்டைம்ஸ் சிப்பு பேர்ன் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் அந்த சமயத்தில் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால சி வந்து சாஃப்ட்வேரில் சி வந்து மிடில் லாங்குவேஜ்.
वो भी वो बा, बाल बाला नको की ना।
எப்போ ஹை லெவல் லாங்குவேஜ்னால்
हाँ हाँ
எண்ணூத்தி ஐம்பது.
சாஃப்ட்வேரில் high level language,
बस अभी एक है ना zinc
high level language ஷார்ட்டாக எல்எல்னு எழுதிடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க.
Amoxicillin two fifty B A B वो भी तीनों का दे देना।
இதுவே ஹார்ட்வேரில்
नहीं मैं खाले मात्र डॉक्टर लिख दिया।
काले डॉक्टर लिखो दिया।
नहीं।
Low லெவல் லாங்குவேஜ்.
नहीं नहीं
இப்போ வந்து இந்த C programming வந்து எந்த கம்பெனினா சன் மைக்ரோ சிஸ்டம் அப்படிங்கிற கம்பெனியில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
फर्स्ट मैं बोली डॉक्टर दिया वो खाला ये मंजलाला खाला।
अच्छा, ये दो मात्रे भी उसको संगे अमोक्सिसिलिन टू फिफ्टी देना।
எதுக்காக இது சி லெவல் C language கொண்டு வந்தாங்கன்னா, யூனிக்ஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்
नहीं नहीं नहीं, डॉक्टर मात्र लिखो
use பண்ணுறதுக்காக கொண்டு வந்தாங்க.
वो वो खाला मंजे भी
ஓகே, இப்போதைக்கு நம்ம சி ப்ரோக்ராமிங்க்கான ஒரு இன்ட்ரோவாக பார்த்தாச்சு. இப்போ வந்து கம்பைலேஷன் ப்ராசஸோடு பார்த்துட்டு நம்ம டேரெக்டாக நம்ம ப்ராப்ளம் அந்த மாதிரி பார்க்க, basics ப்ராப்ளம் அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
तुम्हारा कैसा नहीं है?
இப்போ கம்பைலேஷன் ப்ராசஸ் பார்க்கலாம்.
हाँ, तुम्हारा कैसा नहीं है? हाँ, खंगा कैसा था तुम्हारा भी?
இப்போ வந்து கம்பைலேஷன் ப்ராசஸ் பார்க்கலாம். இப்போ வந்து சோர்ஸ் கோட். இப்போ சோர்ஸ் கோட்னு என்னதுன்னா நம்ம எழுதுகிற கோடு வந்து சோர்ஸ் கோட். சோர்ஸ் கோட் வந்து எப்போ எங்கே எழுதுவோன்னா கம் அதுக்கான இப்போ எந்த லாங்குவேஜ் எழுதுகிறோமோ அதுக்கான கம்பைலரில் எழுதுவோம். இப்போது C programming எடுத்துட்டிங்கன்னா G C C compiler, turbo C compiler அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதில் நம்ம எதுக்கு நம்ம சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எழுதலாம். அதுக்கப்புறம் கம்பைலர் எழுதுனா கம்பைலர் வந்து அதை லைன் பை லைன் அது ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அது வந்து ஆப்ஜெக்ட் ஃபைலாக மாற்றிடும். இன்டர்பிரிட்டர் தான் லைன் பை லைனாக படிக்கும். கம்பைலர் வந்து ஃபுல்லாக அந்த கோட் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு ஆப்ஜெக்ட் ஃபைலாக மாற்றிடும். அப்புறம் ஆப்ஜெக்ட் ஃபைல்லேருந்து நெக்ஸ்ட்டு லிங்கர். லிங்கர்னால் என்னதுன்னா இப்போ நம்ம C language பொறுத்த அளவுக்கு இன்புட் அவுட்புட்க்கு ஒரு ஹெட்டர் ஃபைல் எழுதுவோம், ஸ்டாண்டர்டு இன்புட் அவுட்புட் அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி நிறையா ஃபங்க்ஷன், இப்போ பிரிண்ட்டு பண்ணுறக்கு, இன்புட் வாங்குறதுக்கு அந்த மாதிரி நிறையா ஃபங்க்ஷன் இருக்குது. அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணணுன்னா நீங்கள் ஹெட்டர் ஃபைல்ஸ் கொண்டு வரணும். நீங்கள் எந்த ஹெட்டர் ஃபைல் கொண்டு வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நீங்கள் அந்த கோடுக்கான எக்ஸாம்பிள் இப்போது எந்த ஃபைலில் நீங்கள் கொண்டு வரீங்களோ அந்த கோடுக்கான ப்ராசஸை நீங்கள் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து மிஷின், அந்த லிங்கர் ஃபைல் வந்து மிஷின் கன்வெர்ட் ஆகும். மிஷின் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அவுட்புட்டை கொடுக்கும். இப்போ வந்து இதோட ப்ராசஸ் முடிஞ்சு இப்போ நம்ம டேரெக்டாக கோடுக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து உங்களுக்கு லேப்டாப் இருந்துச்சுன்னா நீங்கள் ஜிசிசி கம்பைலர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ண, ஃபோன் நீங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்கன்னா, இப்போ நானும் இப்போ ஆண்ட்ராய்ட் ஃபோன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதில் நான் வந்து இந்த ஆப் பேர் என்னதுன்னா சி டபுள் எக்ஸ் ட்ராய்டுன்னு இருக்கும். ப்ளே ஸ்டோரில் போய் சர்ச் பண்ணுங்கள். சி கம்பைலர்னு நீங்கள் சர்ச் பண்ணாலே ஒரு ரெண்டு மூணு ஆப் கீழே சி டபுள் எக்ஸ் ட்ராய்டுன்னு இருக்கும். அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் நம்ம ஃபஸ்ட்டு கோடு எழுதலாம், ஹேஷ் இன்க்ளூட். இப்போ கோடு எப்போவுமே எழுதும்போது
निजा तुम्हारा तो कलंगला।
ஹெட்டர் ஃபைல் இன்க்ளூட் பண்ணணும். ஹெட்டர் ஃபைல் எதுக்குன்னா, இப்போ நீங்கள் இன்புட் அவுட்புட் இப்போது பிரிண்ட் பண்ணுறீங்க அவுட்புட்டுக்காக அந்த மாதிரினா அவுட்புட் இல்லைனா இன்புட் வாங்குறீங்கன்னா header file hash include studio dot H அப்படின்னு எழுதணும். இப்போ உங்களுக்கு ஆரம்பத்தில் கன்ஃபியூஸாக இருந்தாலும் போக போக நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லி தரேன், அது ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி டபுள் நேரம் டபுள் சாரி ஒரு நிமிஷம் இந்த மாதிரி டபுள் ஸ்லாஷ் கொடுத்தீங்கன்னா அது வந்து கமெண்ட் லைன். அது எதுக்குன்னா நம்ம இப்போ ஏதாச்சும் என்ன பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி தெரியல அப்படின்னா இந்த மாதிரி டபுள் ஸ்லாஷ் கொடுத்து அதை நம்ம எழுதி எழுதி வச்சுக்கலாம். இப்போ அது வந்து நம்ம கம்பைலேஷன் ப்ராசஸில் அந்த டபுள் ஸ்லாஷ் கம்பைலே ஆகாது. டபுள் ஸ்லாஷ் என்னதுன்னா அது கமெண்ட் லைன் அப்படிம்பாங்க. இதுவே மல்டி லைன் கமெண்ட்க்கு வந்து ஹேஷ் ஸ்டார் போடுவோம். அது நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இது நடத்துகிறேன். இது வந்து ஹெட்டர் ஃபைல். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நம்ம எப்போவுமே சி கம்பைலரில் வந்து மெயின் ஃபங்க்ஷன்லேருந்து தான் எக்ஸிக்யூட் ஆகும் கோடு. எப்போவுமே சி கம்பைலரில் கோடு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஆர்டராக, இப்போது ஆர்டராக ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அந்த மாதிரி ஆர்டராக தான் அது கம்பைல் பண்ணிட்டு வரும். அதுவும் எப்படின்னா மெயின் ஃபங்க்ஷன்லேருந்து தான் ஆரம்பிக்கும். இன்ட் மெயின் இன்ட்டு அப்படிங்கிறது வந்து இன்டீஜர். அது வந்து நம்ம ஏன் யூஸ் பண்ணுறோம்னு பின்னாடி நம்ம சொல்கிறோம். இப்போ இன்ட் மெயின் யூஸ் பண்ணலாம், இல்லை வாய்ட் மெயின் யூஸ் பண்ணலாம். இன்ட் மெயின் யூஸ் பண்ணால் நம்ம ரிட்டன் ஜீரோன்னு ரிட்டன் பண்ணணும். வாய்ட் யூஸ் பண்ணால் ரிட்டன் தேவையில்லை. அதை பற்றி நம்ம பின்னாடி போக போக பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம பேசிக்காக எப்படி பிரிண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இன்ட் மெயின் printf print பண்ணுறதுக்கு நீங்கள் printf அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் யூஸ் பண்ணி ஆகணும். சாரி கீவேர்ட். அதில் வந்து ஹலோ வேர்ல்ட் அப்படின்னு நம்ம பிரிண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ரிட்டன் ஜீரோ, அதுக்கப்புறம் ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து ரன் கொடுத்து பார்க்கலாம். இப்போ ரன் பண்ணிங்கன்னா ஹலோ வேர்ல்டு அப்படிங்கிறது பிரிண்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம பிரிண்ட் எஃப்ல ஹலோ வேர்ல்டு அப்படின்னு தந்திருக்கோம், அதனால் பிரிண்ட் ஆச்சு. இப்போ அது எப்படி நம்ம தரணும்னா, இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹெட்டர் ஃபைலை இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மெயின் ஃபங்க்ஷனில் தான் கோடு ஃபஸ்ட்டு எக்ஸிக்யூட் ஆகும். மெயின் இல்லைன்னா அது வந்து எரர் த்ரோ பண்ணும். இப்போது மெயின் ஃபங்க்ஷனில் வந்து printf hello main ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி கர்லி பிரேஸ் தந்தால் அது ஒரு டோ இப்போது நம்ம அது ஒரு டோக்கன் அப்படின்னு அர்த்தம். இப்போது மெயின் ஃபங்க்ஷனுக்குள்ளே இந்த கோடெல்லாம் இருக்குது அப்படிங்கிற இந்த மெயின் ஃபங்க்ஷனுக்குள்ளே என்னென்ன கோடு இருக்கோ அதை வந்து இந்த மாதிரி கர்லி பிரேஸ் மூலயமா இங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே முடியுது அப்படின்னு நம்ம வந்து டிஃபைன் பண்ணணும். அதுக்கப்புறம் செமிகோலன், ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் செமிகோலன் வைக்கணும். இப்போ சப்போஸ் செமிகோலன் வைக்கலன்னா உங்களுக்கு எரர் காமிக்கும். வேணால் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்க, அவுட்புட்டில் எரர் காமிக்குது இது செமிகோலன் வைக்கலன்னு.
पूरा
ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் செமிகோலன் வைக்கணும், ஏன்னா அது வந்து சியோட ஃபார்மேட்.
तुम्हारे पेना पूरा मारा।
ஓகே, இதில் வந்து நம்ம டேட்டா டைப்ஸ் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கோட் இம்ப்ளிமெண்டேஷன் கடைசியாக பார்த்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இது புரிஞ்சாதான், இப்போ டேட்டா டைப்ஸ் மீதியெல்லாம் புரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து கோட் எப்படி எழுதணும்னு உங்களுக்கு தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு அது பார்த்துக்கலாம். டேட்டா டைப்ஸில் ரெண்டு டைப் இருக்குது, ப்ரிமிட்டிவ் அண்ட் நான் ப்ரிமிட்டிவ்.
दूसरा कति बखा नमाज
ப்ரிமிட்டிவ்ல வந்து ஒரு நாலு டைப் இருக்குது. இன்டீஜர்,
नमाज को भी रखो, अच्छा औरत भी रखो, फिर औरत भी रखो, रखो दरस सामान दूसरा उम्र खाया पीना।
पब्लिक
இன்டீஜர் வந்து இன்ட்டுன்னு டிக்ளேர் பண்ணுவோம். இன்ட்னா இப்போ ரியல் வேல்யூஸ் எப்படின்னா, இப்போது ஒவ்வொரு டேட்டா டைப்பும் ஒவ்வொரு ரேஞ்ச் வேல்யூக்குள்ளே ஸ்டோர் பண்ணும். அந்த ரேஞ்ச் வேல்யூ இப்போ சொன்னீங்க இப்போ சொன்னால் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போதைக்கு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ இன்டீஜர்னா டென் டெசிமல் வேல்யூ வரைக்கும் ஸ்டோர் பண்ணும். இப்போ வந்து இதுவே தேர்ட்டி டூ பிட் மிஷினாக இருந்தால்
घर रस्ता वो भी लगा जा।
two by sorry thirty two byte மிஷினாக இருந்தால் டூ பைட் மெமரி அதுக்கு வந்து அலோகேட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இன்ட் ஏ அந்த மாதிரி வேரியபிள் டிக்ளேர் பண்ணிங்கன்னா ஏக்கு வந்து உங்களுக்கு டூ பைட் அலோகேட் ஆகும் தேர்ட்டி டூ பிட் ப்ராசஸரில். இதுவே சிக்ஸ்டி ஃபோர் பிட் மிஷினில் என்ன ஆகும்னா ஃபோர் பைட் அலோகேட் ஆகும். இப்போ அதை பற்றி நம்ம இப்போது மெமரி பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம டேட்டா டைப்ஸ் முடிச்சிடலாம். ஃப்ளோட் ஃப்ளோட்னா உங்களுக்கு வந்து பாயிண்டில் வர வேல்யூ. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது நீங்கள் ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ அந்த மாதிரி ஃப்ளோட்டில் தரலாம்.
सामान
ஃப்ளோட் வந்து இப்போ பாயிண்ட் இப்போ நம்ம டெசி அந்த ten point one ten point two அந்த மாதிரி பாயிண்டில் வர வேல்யூவில் ஃப்ளோட் வேல்யூ. அடுத்தது வந்து கேரக்டர்.
बॉक्स पूरा सामान करना।
கேரக்டர்னால் என்னதுன்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒவ்வொரு லெட்டர் வந்து நம்ம கேரக்டர் அப்படிம்போம். இப்போ சி லாங்குவேஜை பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து ஃபுல் லெட்டர், இப்போது சையத் அப்படிங்கிற லெட் அதை வந்து ஸ்ட்ரிங்குன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ஸ்ட்ரிங் வந்து சியில் இல்லை, நம்ம கேரக்டரை தான் யூஸ் பண்ணுவோம். கேரக்டர் எப்படின்னா அரே அரேவே யூஸ் பண்ணணும், அந்த ஸ்ட்ரிங் யூஸ் பண்ணணும். அதை வந்து பின்னாடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ கேரக்டர்னால் சிங்கிள் லெட்டர் ஏபிசிடி அந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் லெட்டர் இருக்கிறது வந்து கேரக்டர். அது மேபி அப்பர் கேஸாகவும் இருக்கலாம், லோயர் கேஸாகவும் இருக்கலாம். Next short. இப்போ ஷார்ட் என்னதுன்னா இன்ட் மாதிரி அதுவும் ஒர்க் ஆகும். இதில் வந்து நாலு டெசிமல் வேல்யூ வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் year two thousand five, two thousand six, two thousand seven அந்த மாதிரி நம்ம இயர் ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து ஷார்ட் அப்படிங்கிற இது யூஸ் ஆகும். இது வந்து நீங்கள் எந்த கம்பெனியில் எடுத்துட்டிங்கனாலும் டூ பைட் மெமரி மட்டும்தான் ஸ்டோர் பண்ணும்.
नहीं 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 नहीं।
அடுத்து லாங். இப்போது இன்டீஜரில் இருக்க லிமிட்டேஷனை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நம்ம லாங் டேட்டா டைப் யூஸ் பண்ணுவோம். இதுக்கான ரேஞ்ச் வந்து தனியாக இது இருக்குது, நீங்கள் கூகுளில் வேணால் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி basics மட்டும் சொல்கிறேன். இப்போ லாங் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா eight into twenty eight decimal value வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இன்டீஜர் டைப்பில் மட்டும் ஃப்ளோட்டில் யூஸ் பண்ண முடியாது. இதுவே நீங்கள் ஃப்ளோட்டில் யூஸ் பண்ணணுன்னா டபுள் டபுளுங்கிற கீவேர்டு யூஸ் பண்ணணும். சாரி டபுளுங்கிற டேட்டா டைப் யூஸ் பண்ணணும். அது வந்து twelve to thirteen value after decimal store பண்ணணும். இப்போ வந்து நான் ப்ரிமிட்டிவ் டேட்டா டைப் பார்க்கலாம். நான் ப்ரிமிட்டிவ் டேட்டா டைப்பில் அரேஸ்
पता नहीं इसमें क्या नहीं करना चाहिए तुम्हारा बेटा वो भी
अंडा चले।
दो वो
அரே ஸ்ட்ரக்சர் யூனியன் அப்படின்னு நான் ப்ரிமிட்டிவ் டேட்டா டைப்பில் அரே ஸ்ட்ரக்சர் யூனியன் இருக்குது.
दौड़ता वो लगी।
அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பின்னாடி பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம இது வரைக்கும் பா basics டேட்டா டைப்ஸ், அதுக்கப்புறம் சி இன்ட்ரோடக்ஷன், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எப்படி நீங்கள் நம்ம ஹலோ வேர்டுங்க பிரிண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி சிம்பிளாக பார்த்தோம். போக போக வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இந்த வீடியோலேயே நான் ஃபுல்லாக இப்போது இந்த வீடியோ வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தா பிகினர்ஸ்க்கு எதுவும் புரியாது. அதனால் நம்ம பொறுமையாக போகலாம். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வேறு எந்த மாதிரி நடத்தணும் அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இல்லைனா ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது சஜஷன் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.